நல்ல விஷயம் காசிப், வாங்க வாங்க நம்மளாம் சேர்ந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக்கை காப்பாற்றுவோம் அப்படின்னா, இப்போ ஹிப்ஹாப் தமிழ் ஆல்பம்ல ஒரு அம்மன் சாங் அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. இண்டிபெண்டன்ட் மியூசிக்ங்கிறது வந்து அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ணுறோங்கிற ஒரு கான்செப்ட் தான். சின்ன வயசுலேருந்தே ஹீரோ தான். இல்லை ஹிப்ஹாப் தமிழ் ஆதிங்கிறப்ப என்னோட கருத்துக்களை ஜாலியாக சொல்லிட்டு ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ் அது இதுன்னு ஒரு மாதிரி சுதந்திரமாக இருந்துச்சு. ஏன்னா அது எனக்கு என்ன தோணுதோ, என் வாழ்க்கையில் நான் என்ன பட்டனோ, ஒரு தமிழண்டா, ஒரு வாடி புள்ள வாடியில் சாதியை பற்றி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து சொல்ல முடியும் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கில். ஸோ அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். பட் இப்போ அரண்மனை படத்துக்கு ஒரு அம்மன் பாட்டு, ஒரு குத்து பாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டியது வருது. இப்போ ஹிப்ஹாப் தமிழ் ஆல்பமில் ஒரு அம்மன் சாங் அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. பட் வந்து ஒரு படத்தில் அம்மன் சாங்குங்கிறப்ப அதுக்கான ஒரு முயற்சி, அது விஷயமா ஒரு நாலஞ்சு பேரை நான் சந்தித்தேன். ஸோ அந்த அனுபவங்கள் இதெல்லாம் பயங்கரமான ஒரு புதுமா புதுமையான விஷயங்கள். ஸோ இந்த மியூசிக் டைரக்டராக இருக்கிறனால நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியுது. அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு ஹிப்ஹாப் தமிழான்னு வந்தப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு பேர் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டேன். வாங்க வாங்க நம்மளாம் சேர்ந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக்கை காப்பாற்றுவோம் அப்படின்னு. அப்போ எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா, அடுத்த வேலை அதுக்கே இது நீ எப்படி காப்பாற்ற போகிற, அது பண்ண போகிற அப்படின்னு. முதல்ல நீ ஒன்றை காப்பாற்றிக்கங்கிற ஒரு நிலைமையில இருந்தேன். ஸோ அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க ஃபேமிலி ப்ராப்ளம் இதுன்னு வந்தப்போ ஒரு ஒருத்தராக போயிட்டே இருந்தாங்க போயிட்டே இருந்தாங்க. நானும் ஜீவாவும் தான் ஹிப்ஹாப் தமிழா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எங்களால் ஆப்வியஸாக அது பிரேக் பண்ண முடியல. நிறைய கஷ்டப்பட்டோம், விட்டுறலான்னு நினச்சோம். பட் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்போ நிறைய பேர் இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எங்கள் கூடலாம் ஜாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து நிறைய பேர் வெளில போயிட்டாங்க, சில பேர் இன்னும் மியூசிக் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது அதுதான் என்னோட மெயின் இதுவே. இண்டிபெண்டன்ட் மியூசிக் சீன் ஆரம்பித்து நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிறைய பார்த்துட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள். அதனால இந்த மாதிரி இதுமேல் நடக்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்கிறது தான் என்னோட இது. என்னை விட திறமையான நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நான் சென்னைக்கு வந்தால் தான் பாட்டு பண்ண முடியும், அதுக்கப்புறம் இப்போ எனக்கு இப்போ ஃபைனான்ஷியல் சப்போர்ட் இருக்கணும், கான்டாக்ட் இருக்கணும், நெட்ஒர்க் இருக்கணும், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, உனக்கு திறமை இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு களத்தை உருவாக்கணுங்கிறது என் கனவு. கூடிய சீக்கிரம் என்னோட இண்டிபெண்டன்ட் லேபிள் லான்ச் ஆச்சுன்னா இதுக்கு ஒரு தீர்வு நிறைய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அப்பயே புரியும். பட் வந்து இது என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கெரியர் இல்லைங்களா, இண்டிபெண்டன்ட் மியூசிக்ங்கிறது வந்து அடுத்த வேலை சோத்துக்கு என்ன பண்ணுறோங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஸோ வந்து அதுலேருந்து எதுவும் பெருசாக எப்படி அச்சீவ் பண்ண போகிறோம், வாழ்க்கைக்கு என்ன பண்ண போகிறோன்னு நிறைய அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா பேரண்ட்ஸ் பெற்றவங்கன்னா ஆப்வியஸாக பயம் இருக்கும். அவங்க அப்பவும் சேடாக ஒரு மாதிரி ரொம்ப இதாகவும் இல்லை, ஒரே மாதிரி நியூட்ரலாக தான் இருக்காங்க.
நல்ல விஷயம் காசிப் ஏதாவது பண்ணாதான் காசிப் வரும். சும்மா நாங்கள் பாட்டுக்கு வேலை பண்ணிட்டே இருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்டுடியோக்குள்ளே இருந்தால் காசிப் வர்றது கஷ்டம்தான். அதனால வந்துட்டு காசிப்லாம் என்னங்க, வீட்டில் செம்மட்டி விழுவோம் காசிப்லாம். எனக்கு விட்டதே பெருசு, சென்னையில் இரு சரி ஏதோ பண்ணு அப்படின்னு. அதனால வீட்டில் டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நான்லாம் வந்து ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி அண்டு அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாமே டீச்சர்ஸ். எஜுகேஷன் ஃபஸ்ட், என்டர்டெயின்மெண்ட் நெக்ஸ்ட்டுங்கிறது வந்து எங்கள் ஃபேமிலியோட மோட்டோன்னு வச்சுக்கலாம். ஸோ வந்துட்டு இப்போ கூட பி எம்பிஏ முடித்தேன், அடுத்து பிஹெச்டி டாக்டரேட் பண்ணிட்டுருக்கேன். ஸோ டாக்டரேட் முடிச்சிட்டேன்னா அடுத்து வேறு ஏதாவது படி படிச்சுட்டே தான் இருப்பேன். ஸோ காசிப்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. வாய்ப்புகள் கம்மின்னு இல்லை, வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. நான் இப்போவே ஹீரோ தாங்க, சின்ன வயசுலேருந்தே ஹீரோ தான். அப்படி தெரிலங்க. ஒரு ஆக்டராக ஏன்னா வாடி புல வாடி இதெல்லாம் நான் நடிச்சுட்டு தான் இருந்தேன். இறைவா, கிளப்ல மப்லெல்லாம் பெர்ஃபார்ம், நான் ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கனால பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ ஆக்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ஒரு புது விஷயம் இல்லை. பட் டிரெக்ட் பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா என்னோடய வீடியோஸ்லாம் நான் டிரெக்ட் நானே தான் டிரெக்ட் பண்ணும். தெரில எதுவுமே. என்ன நான் இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் ஆவன்னே நான் நம்பல. நான் இண்டிபெண்டன்ட் மியூசிக் தான், சினிமாக்கே வரமாட்டேன்னு படித்து முடிச்சிட்டேன். வீட்டில் அடுத்து என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னாங்க. இண்டிபெண்டன்ட் மியூசிக்னு சொன்னால் சிரிச்சாங்க. ஸோ அதனால சரி எனக்குன்னு ஒரு கேரியர் வேணும்னு சினிமா மியூசிக் டைரக்ஷன் வந்துட்டேன். ஸோ இங்கே சூப்பராக போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு த்ரில் அப்படின்னா மேபி ஆக்ட் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு ஒரு த்ரில்னா மியூசிக் பண்ண, இது டைரக்ட் பண்ணலாம். எனக்குன்னு பிளான் எதுவும் இல்லை. பட்டு நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறது தான், அவ்வளோதான். நான் எதுவுமே பண்ணுறது இல்லை. நான் பாட்டுக்கு என் மியூசிக்கு எனக்குன்னு ஒரு என்ன, ஏன்னா நான் வந்து சினிமாவில் ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி இண்டிபெண்டன்ட் மியூசிக் பண்ணிட்டு இருந்தப்பவே அங்கேருந்து என்னை கொண்டு வந்து சினிமாவில் விட்டதே என் ரசிகர்கள் தான். ஸோ வந்துட்டு நான் பேசிக்காக அவங்களுக்கு மியூசிக் பண்ணுறேன், அவ்வளோதான். என் ரசிகர்களுக்காக நான் பாட்டு பண்ணுறேன். அண்டு இன்னைக்கு வரைக்கும் நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் ஆம்பளை நல்லா போயிடுச்சு, இன்டர்நெட் நல்லா போயிடுச்சு, அடுத்து தனி ஒருவன் வந்துட்டுருக்கு. ஸோ அதுவும் ஒரு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஹிப்ஹாப் ஆல்பம். அப்புறம் அரண்மனை டூ குத்து, அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலு. ஸோ நான் வந்து ரசிகர்களுக்கு பாட்டு பண்ணுறதுன்னு தான் பண்ணிட்டுருக்கேன். நான் ஸ்பெஷலாக எந்த முயற்சியெலாம் எடுக்கிறது இல்லை. கடவுள் புண்ணியத்தில் அது பாட்டுக்கு ஏதோ ஹிட் ஆகுது, நல்ல விஷயம் தானே, விட்டுருங்களேன்.